நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள. புகழேந்தி அவர்கள். வணக்கம் தோழர்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
முதல்ல இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்றிருக்கும் திரு PR Gavai அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
கவாய் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்தில் ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்டு எல்லா விதத்திலேயுமே தலை தூக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூகத்தில் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய விருப்பப்படி, ஆசைப்படி அறிவு வேண்டும், படிக்க வேண்டும், கல்வி வேண்டும். இங்கே நம்முடைய நாட்டில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, திராவிட இயக்கம், இப்படிப்பட்ட சமூக நீதி கொள்கைகளில் இருக்கின்ற நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக பொறுப்பு ஏற்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த இரண்டாவது நபராக நம்முடைய நீதியரசர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தலைநிமிர்கின்ற ஒரு பெருமையான ஒன்று. ஆகவே அவரை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அவர் அங்கு உட்கார்ந்த உடனேயே பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்று யார் எப்படி கிளம்புவார்கள் என்று நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலைகளையும் இந்தியாவில சில நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் கூட சட்டப்படியாக எதையும் சந்திக்கக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கின்ற நீதியரசர் அவர்களுக்கு நாம் அத்துணை பேரும் வாழ்த்தினையும் வரவேற்பினையும் தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும்.
வாழ்த்துக்கள் தோழர். இன்று திருமதி ஜனாதிபதி முர்மு அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து ஒரு 14 கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அது
அதாவது இதுல ஒரு சின்ன திருத்தம், உங்க வினாவிலேயே ஒரு திருத்தம் ஒண்ணு பண்ணலாம்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. திருமதி முர்மு, குடியரசுத் தலைவர் முர்மு கேட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. இல்லை, கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கும் அதற்கும் இல்லை. அதை தயாரித்தது, இந்த கேள்வியை தயாரித்தது, மற்ற ஒரு கையெழுத்த போடுங்க, இந்த லெட்டர் கொடுக்குறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுவரையில் இந்தியாவில் 75 ஆண்டு கால இந்த வரலாற்றுல இப்படிலாம் நடந்ததே இல்லை. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், நீதியரசர் பொறுப்பேற்கின்ற பொழுது அவருக்கு ஒரு தொல்லையை கொடுக்க ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டம் எழுதிய கடிதம் அவங்க டைரக்டா போட முடியாது அவங்க பேர்ல, அதனால பிரசிடென்ட் கொடுக்குறாங்களாம். நாம என்ன கேட்கிறோம், எதுவாக இருந்தாலும் இந்தியாவில் நீ கேட்கிற 14 கேள்வி உனக்கு சந்தேகம் இருக்கு, ஐயம் இருக்கு, கோர்ட்ல ஃபைல் பண்ணு, ஓப்பன் கோர்ட்ல ஃபைல் பண்ணி உங்க அட்வொகேட்ஸ் வச்சு நீங்க வந்து ஆர்கியூ பண்ணி அதற்கான நிலைகள் நீங்க கேட்கலாம். அதை கோர்ட் வந்து அந்த கோர்ட்ல பதில் சொல்லலாம். சட்டப்படிதான் எதுவுமே போகணுமே தவிர இதே நம்ம கடிதம் எழுதுறாங்களாம், உடனே பிரசிடென்ட்டுக்கே ஒரு அவமானம். இந்தியாவுல எப்படி அந்த பொறுப்புகள் பதவிகளை வந்து கீழே ஆக்குறானுங்க பாருங்க. அந்த அம்மாவை உட்கார வச்சு, அந்த அம்மாவுக்கு சும்மா சேர் போட்டு உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் இவர்கள் செய்து கொண்டு ஏதாவது ஒரு தலைக்குனிவாக ஒரு யாரும் இது வரைக்கும் எந்த பிரசிடென்ட்டும் செய்யாத வேலையெல்லாம் செய்யணும்னா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படத்தை காட்டிட்டு இவனுங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வந்து இப்ப இந்த கேள்வி கேட்டது. நாம சொல்றது என்ன, ரைட், யார் வேணா இந்தியாவுல கேள்வி கேட்கலாம், நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் ரைட்ஸ் உரிமை கொடுத்துருக்கு. ஆனால் எப்படி கேட்கறது? நான் லெட்டர் எழுதுறேன், இந்த சுப்ரீம் கோர்ட் லெட்டர், உடனே அவங்க லெட்டருக்கு கவுண்டர் பதில் கொடுக்கணுமா? கோர்ட்ல போய் நீங்க இதை ஃபைல் பண்ணிருக்கலாம், நீங்க டைரக்டா பண்ண உங்க கவர்மெண்ட் அரசு மூலமாக கூட பண்ணலாம், அது உங்களுக்கு இருக்கு அப்படின்னும் போது நீங்களா அரசியலமைப்பு சட்டத்தில் 140 141 பிரிவுகளில் எங்களுக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு இந்த கதையெல்லாம் ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட்ல கிளியர் பண்ணியாச்சு. ஏற்கனவே இந்த வழக்கு வந்து விசாரணை செய்து ஆளுநர்களுக்கான அந்த அதிகார வரம்பு தேவைகள் எல்லாவற்றையும் வைத்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே வந்து போச்சு இல்லைங்களா? அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்முடைய முதல்வர் அவர்கள் மிகப்பெரிய சரித்திர சாதனையாக பெற்று இன்றைக்கு நாடே பாராட்டிக்கிட்டு இருக்கு, மாநில உரிமைகளை காப்பாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் உச்ச நீதிமன்றத்துல மிக தெளிவான தீர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு இவ்வளவு நாள் என்ன சும்மா உட்கார்ந்துருந்தேன்? அப்ப இவ்வளவு நாள் கேள்வி கேட்கணும்னு தெரியலையா? இல்ல யாரும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா? பாவம், இது RSS ஆபீஸ்ல உட்காந்து எழுதின எழுத்து. இதை எழுதிட்டு தங்களுக்கு பவர் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு இவங்க பேர்ல ஒரு கையெழுத்தை போட்டு அதை ஃபைல் பண்ணிருக்காங்க. ஆக இந்த கேள்விகள் எல்லாமே அபத்தமாகவும் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவு.
உச்ச நீதிமன்றத்தை நோக்கி ஜனாதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்களா அல்லது விளக்கம் கேட்டுக்கிறாங்களா? அதாவது கவர்னர்களுக்கு கெடு விதத்துல பல தரப்பு விமர்சனங்கள் எழுது, இதை எப்படி நம்ம எதிர்கொள்றது?
எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னம்னா, நீங்க டைரக்டாக அரசு ரீதியாக நீங்கள் உங்களுடைய இதுல வந்து நீங்க கேட்டுங்க, கேட்காம போங்க, எப்படி வேணா போங்க. ஆனால் ஒரு இவ்வளவு வருடமாக உச்ச நீதிமன்றத்தினுடைய நடைமுறை என்ன? அந்த நடைமுறைக்கு தானே நீங்க மரியாதை கொடுக்கணும். உண்மையிலேயே என்னன்னு கேட்டா, ஒரு நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிமன்றத்திற்கு ஆளுகின்ற வர்க்கம் வந்து மரியாதை கொடுக்கின்ற பொழுதுதான், அதனுடைய கட்டளையை ஏற்று செயல்படும் பொழுதுதான் அந்த நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நாடு முழுவதும் தனியான ஒரு நிலைப்பாடு உண்டு. நீ அதுல போய் அவங்களுடைய அசைக்க முடியாத அதிகாரத்தை போய் நான் வினா கேட்கிறேன், நான் விளக்கம் கேட்கிறேன், அது கேட்கிறேன், இது கேட்கிறேன்னு சொன்னா அப்போ மற்றைய தீர்ப்புகளுக்கே வந்து எல்லாருடைய பேச்சும் அப்புறம் வேற மாதிரி போகும். அதனாலதான் நாம என்ன சொல்றோம், இது தவறான முறை, இது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே வந்து நீதியரசர்கள் நம்முடைய அவர் நீதியரசர் மகாதேவன் அவர்களும் பர்திவாலா அவர்களும் மிக தெளிவாக இந்த நிலைப்பாட்டிற்கு கவர்னரை பற்றி கொடுத்துட்டாங்க.
கவர்னருடைய பவர் என்ன? 8 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கும் பொழுது அந்த அரசாங்கம் எம்எல்ஏக்கள் இருக்கின்ற அரசு பூர்வமான சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுவது என்பது அவ்வளவு பேரினுடைய கருத்து. வாத விவாதத்திற்கு பிறகு இதுல எடுத்து வைக்கிற வாதத்தை பாருங்க, வாத விவாதத்திற்கு பிறகு மாறுபட்ட கருத்துள்ளவர்களும் பேசி எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் சட்டப்படியாக நிறைவேற்றி வந்திருக்குன்னா, நீ வந்து ஒரு நியமனிக்கப்பட்ட அதிகாரி, நியமனம், உனக்கு அதுல சந்தேகம் ஏதாவது ஐயங்கள் ஏற்பட்டா விளக்கம் கேட்கலாம். இதுக்கு என்ன அர்த்தங்க, இது என்ன, ஏன் இது இப்படி இருக்குன்னு கேட்டா மறுபடியும் அரசு வந்து அதுக்கு பதில் சொல்லும். இரண்டாவது முறை கிளியராக பதில் சொல்லிட்டா நீ அதை நிறைவேற்றியாக வேண்டியது உன்னுடைய கடமை, சட்ட கடமை. இதைத்தான் அந்த நீதியரசர்கள் தெளிவாக குறிப்பிட்டார்கள். அதற்கு பிறகு நீ தூக்கி போட்டுக்கிட்டு உக்காந்துருந்தீங்கன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? இது என்ன நாடா? இது இல்லை என்ன அர்த்தம்? டெமோக்ராட்டிக் என்பதை சாகடி.
இல்ல, இங்க முக்கியமான ஒரு கேள்வி, அவங்க கேள்வி எழுப்புற அந்த 14 கேள்வியில அவங்க முக்கியமா ஒரு ஐயப்பாடான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்தியா அப்படி இருக்குன்னா ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிற ஒரு ஜனாதிபதி, இவர்களை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்ப முடியுமா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு அரசியல் ரீதியான பார்வையிலோ இல்ல ஒரு நாட்டினுடைய மேன்மையை குறித்த பார்வையிலோ இதை வந்து பார்க்க வேண்டும் என்று கூட அறிவோ சிந்தனையோ நாட்டுப்பற்றோ நாட்டு நிலையிலோ இல்லாத, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத சர்வாதிகார கேள்வி அது. யாருக்கும் டெமோக்ராட்டிக் இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிற அதிகாரம் உள்ள நாட்டில் உயர் பதவியை
இல்ல, அது குறிப்பிட்ட சில can Supreme Court deadline for president அப்படின்ற ஒரு பாயிண்ட முன் வச்சிருக்காங்க.
என்ன பிரசிடென்ட், that means என்ன? பிரசிடென்ட் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பதவிகளுக்கும் தலைமையாக உரிய பதவி. நான் இப்பயும் கேட்கிறோம், இவ்வளவு உரிய இடத்தை கொடுத்திருந்தாங்கன்னா அவர்கள் அங்கு உட்கார்ந்து மேற்பார்வையாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைவேற்றி தர வேண்டியது, கையெழுத்து போட வேண்டியது இதெல்லாம் இருக்கு. ஆனால் பார்லிமெண்ட் செய்கின்ற வேலையை அவங்க உட்கார்ந்து செய்ய முடியாது. சட்டமன்றம் செய்ய வேண்டிய வேலையை வச்சுக்கிட்டு அவங்க உட்கார்ந்து செய்ய முடியாது. நான் தானே சுப்ரீம், என்னுடைய சுப்ரீம் பவர்ல நான் இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இதை நிறைவேற்றுகிறேன், என்னுடைய சுப்ரீம் பவர்ல நாடாளுமன்றத்திலும் மாநிலங்களவையிலும் நான் இதை நிறைவேற்றுகிறேன், கோட்சேவுக்கு சிலை வைப்பேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது அவங்க ஆசையா கூட இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டில் அதைத்தான் ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவா சொன்னாங்க. கவாய் அவர்களும் ஏற்கனவே நீதியரசராக பல்வேறு வழக்குகளை குறிப்பிட்டிருக்காங்க. நம்முடைய மாநிலத்திலும் அந்த கவர்னரை எதிர்த்து கொடுக்கப்பட்ட அந்த தொடுக்கப்பட்ட வழக்கிற்கு வந்த தீர்ப்புல அதுலேயும் தெளிவா சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் இந்தியாவில் அந்த வார்த்தையை சொல்ல எந்த நிலையாக இருந்தாலும் சரி, நம்முடைய நாட்டில் மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் ஜனநாயக முறைப்படி சட்டமன்றம் நாடாளுமன்றம் போன்றவைகள் தான் முதன்மையானவை.
அதற்கு பிறகுதான் அடுத்த பொறுப்புல. ஆனா எல்லாம் சரியாக நடக்குதா, ஏதாவது ஒண்ணு செய்யணுமா, என்ன வந்து கேக்குறீங்களா, நான் இப்படி செய்யறேன் போறேன் அப்படின்னு ஒரு நியமன பொறுப்பில் மாதிரி இருக்கிற பிரசிடென்ட் மேல உட்கார்ந்து இருக்கிறவர் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் அங்க வந்து எல்லாருடைய இதோடய உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு தான் அவங்க வேலையை தவிர, நான் யார் தெரியுமா, நான் வந்து உடனே முசோலினி ஆயிடுவேன், உடனே ஹிட்லர் ஆயிடுவேன், இந்த கதையெல்லாம் இந்திய நாட்டின் அரசியல் வரலாற்றிலையும் கிடையாது, எந்த சட்டத்திலையும் கிடையாது. அவங்க எக்ஸப்ஷன், ஏன்னா அவங்க மேல கேஸ் போட முடியாது, அவங்க மேல வேற எந்த நடவடிக்கையும் நேரடியாக உடனே எடுக்க முடியாது. இதெல்லாம் விதிவிலக்கு. அதனால உடனே எல்லாம் முடிஞ்சு.
இல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கா? நீதிமன்றங்கள் நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுற அந்த சட்டங்களை மாற்றி அமைக்கவோ திருத்தத்துக்கோ அதுக்கான அதிகாரம் இருக்கா என்ற ஒரு பார்வை முன்வைக்கணும் இல்லையா இங்க?
உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்குதா இல்லையான்னு உச்ச நீதிமன்றம் தனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லலையே. இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த பவர்லயும் எதுலையுமே யாரும் வந்து எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒண்ணும் சொல்லல. உனக்கு அதிகாரம் இருக்கிறது, உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை சொல்லுவது வந்து நம்ம தவறுன்னு சொல்லக்கூடாது. மக்களவைக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் மற்றவர்களுக்கு கிடையாது. இரண்டாம் பட்சம் தான். அவர்கள் டிஸ்கஸ் பண்றதுக்கு, கலந்து கொள்வதற்கு, அதுல முறையாக செய்வதற்கு, நாட்டுக்கு தீங்காக ஏதேனும் ஒன்று வந்து விடாமல் தடுத்து நிற்பதற்கு, இதுக்கெல்லாம் உனக்கு வந்து அந்த இதை கொடுத்து அதிகாரம் கொடுத்துருக்காங்களே தவிர அதனால நீ நிறைவேற்ற முடியாது தனியா உட்காந்துக்கிட்டு என்பதும் அதுல அடக்கம்.
இந்த விஷயத்தை ஒட்டி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவித்திருக்காரு. கவர்னர் என்ற ஒரு பாகையை வச்சு மாநில அரசை கட்டுப்படுத்த முடியாது, அது தோல்வியில முடியும் அப்படின்ற ஒரு கண்டனத்தை முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குது? மற்ற மாநில முதலமைச்சர்கள் இதை பற்றி இதையொட்டியோ எந்த வார்த்தையும் முன்னெடுத்து பேசல.
ஆக மற்ற மாநில முதலமைச்சர்கள் பேசுவதற்கு முன்பாக முதல்வர்களில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி. அதுல நாங்க பெருமைப்படுறோம். இந்திய துணைக்கண்டத்தில் இவ்வளவு ஆண்டுகளாக எல்லா வகையிலேயுமே மாநில அதிகாரங்களை பிரிப்பது, குறைப்பது, எல்லா வகையிலும் எடுத்துக்கொண்டிருப்பது, நியமன பதவியில உட்கார்ந்து இருக்கிற கவர்னர் கிட்ட நீங்க அதை செய்ய இதை செய்கின்றது. நம்ம சுப்ரீம் கோர்ட்டு கூட பிரசிடென்ட்டுக்கு கூட அவங்க சொன்னது என்ன தெரியுங்களா? எங்க தலைவர் முதன் முதலாக தொடங்கி வச்சார் இந்த டிபேட், இந்த வாத விவாதம். முதன் முதலாக நீதித்துறையின் மன்றத்தில், நீதிமன்றத்துல நீதித்துறையில கேள்வி கேட்க வச்சதே இவர்தான். அதனுடைய விளைவாகத்தான் பிரசிடென்ட்டுக்கு கூட சேர்த்து சொன்னாங்க, எதுவாக இருந்தாலும் 30 நாட்களுக்கு மேல 40 நாட்களுக்கு மேலே மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு அதை தூக்கி போடுறதுன்றதெல்லாம் கதையெல்லாம் கிடையாது. வந்த உடனே அதை விசாரிச்சு அது உடனடியா செய்யணுன்ற கருத்து தான் அதுல பதிவு பண்ணாங்க. நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுலதான் ஜனநாயகத்தை காக்க அவர் எடுத்திருந்த அந்த முடிவுகள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் இந்த ஆளுநர்களுடைய ஆட்டத்தை அவர் அந்த சர்வாதிகாரத்தை குறைத்தாக வேண்டும் என்பதற்கு தான் இப்ப இந்த கருத்தின்படி அதை வந்து வெளியிட்டார்.
இல்ல, முதலமைச்சர் சொன்ன வார்த்தை சரியா? ஒரு ஏஜென்ட், ஒரு கவர்னரை, ஒரு பெரிய பதவியில் இருக்கும் ஒரு கவர்னரை ஒரு ஏஜென்ட்டா பாக்குறாரு. நீங்க ஒரு ஒன்றிய அரசோட ஏஜென்டா செயல்படுறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அதுல அவர் வந்து கொஞ்சம் பெருமையா சொல்லிட்டார். அதுவே பெரிய வார்த்தை. எங்க அண்ணன்கிட்ட இருந்து வந்தது, அது பெரிய அவருடைய மரியாதைக்குரிய வார்த்தை. சாதாரண ஏஜென்ட் அல்ல, கமிஷன் ஏஜென்ட்னு ஒரு வார்த்தையை கூட சேர்த்திருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த மாநிலத்திலிருந்தோ எங்கேயோ இருந்து ஒரு மாநிலத்தினுடைய அடிப்படை ஆதாரம் கூட தெரியாம திடீர்னு வந்து உட்கார வேண்டியது. திடீர்னு வந்து மேல வந்து உட்காந்து நீ பதவியேற்பு விழாவில் அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம், வரலாம், உனக்கு அந்த மரியாதை. சட்டமன்ற கூட்டத்துக்கு தலைமையேற்கலாம், நீ அங்க வந்து ஆரம்பிச்சு வைக்கலாம். அவர் தலைமை ஏற்கிறதுல துவக்கி வைக்கிறது. இப்படி உங்களுக்கென்று இந்த நாட்டுல எல்லா கவர்னரும் இதுக்கு முந்தி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அதோட சரி, வேலையை பார்த்துக்கிட்டு போகணும். அதை விட்டுட்டு RSS ஆபீஸ்ல என்ன முடிவு பண்றாங்களோ, இன்னும் bjp கவர்மெண்ட்ல அமித்ஷாவும் மோடியும் என்ன சொல்றாங்களோ உடனே அதை வந்து ஒரு நம்ம RSS ரவின்னு நான் சொல்றது, இங்க ஒரு கவர்னர் பேரு RSS Ravi. அது அந்த RSS Ravi ஒரு அரசியல்வாதியா கூட நீ வந்து போய் bjpல சேர்ந்து bjpல மேடையில் ஏறிட்டு கூட நீ பேசலாம். ஆனா கவர்னராக உட்கார்ந்துக்கிட்டு ஒரு அரசியல்வாதியாகவே செயல்பட்டு ஒவ்வொரு நாளும் பதில் சொல்லிக்கிட்டு பொய்யும் பித்தலாட்டமும் மக்களிடம் குழப்பிக்கிட்டு இருந்தீல்ல, அதுக்கு பேர் என்ன? நீ கவர்னர் வேலையை பார்க்க வந்தியா, இல்ல அங்கிருந்து ஏஜென்ட்டாக வந்து இங்க உட்கார்ந்துருக்கான்றதான் அது வந்து வெளிப்படையாக அதை வந்து அழகாக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொன்னாரு, ஒரு அர்த்தமாக. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், சிந்தித்து பார்த்தா தெரியும்.
நன்றி தலைவர், பல தகவலை நேயர்களுக்கு கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி, வாழ்.